வக்பு சட்ட திருத்த மசோதாங்க உத உயர்நீதிமன்றத்தில் மனு, மசோதா நிறைவேற்றம். மக்களவையில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நிறைவேறியது. வக்ஃபு மசோதாவுக்கு இரநூத்தி எண்பத்தெட்டு பேர் ஆதரவாகவும் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் எதிர்ப்பும் தெரிவித்த நிலையில் நிறைவேற்றம். மசோதாவுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு. வக்பு வாரிய சட்ட விதிக்கு தடை விதித்தது தடை விதித்து உச்சநீதிமன்றம் இடைக்கால உத்தரவுங்க. ஒருவர் இஸ்லாம் மதத்தை பின்பற்றுகிறாரா என்பதை முடிவு செய்வதற்கான விதிகளை மாநில அரசுகள் வகுக்கும் வரை முழு சட்டத்தையும் நிறுத்தி வைக்க முழு முகாந்திரம் இல்லை என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்திய அரசு அறிமுகப்படுத்திய வக்பு திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனது வக்பு வாரியங்களின் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புடைமை மற்றும் செயல்திறனை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டதுங்க. இது வக்பு சொத்துக்களை சிறப்பாக நிர்வகிக்கவும் நிர்வாகத்தில் பாலின சமத்துவத்தை உறுதி செய்யவும் முயல்கிறது. முஸ்லிம் பெண்களின் பிரதிநித்து பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பது, வக்பு சொத்துக்களை பதிவு செய்ய இணையதளத்தை பயன்படுத்துவது மற்றும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வக்பு சொத்துகள் குறித்த முடிவெடுக்கும் அதிகாரத்தை வழங்குவது ஆகியவை இதன் முக்கிய அம்சங்களாகும். நன்றி, வணக்கம்.